Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, Voter id கார்டில் Aadhar நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் செக் பண்ணிவிட்டு எப்படி வந்து லிங்க் பண்ணுறது அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பு லைவாக வந்து காட்ட போகிறேன். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு NVSP அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா, நேஷ்னல் ஓட்டர்ஸ். ஓகே, இது வந்து நியூ வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால கிளிக் here அப்படின்றது வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புது வெப்சைட் வந்து வரும். அதாவது ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல். இதில் வந்து லாகின் சைன் அப் ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தால் டேரெக்டாக லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மொபைல் நம்பரு அப்புறம் கொடுத்து ஓடிபி எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சம் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். உங்களோட பேர் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்படி உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தால் டேரெக்டாக லாகின் கொடுத்து உங்களோட மொபைல் நம்பரோ போட்டு அப்புறம் வந்து கீழே பாஸ்வேர்டு நீங்கள் கொடுப்பீங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ணுறப்போ அந்த பாஸ்வேர்டை வந்து எடுத்து போடுற மாதிரி இருக்கும். அதை போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா ஒன்று இருக்குது இல்லையா, அதை வந்து என்ட்ரி பண்ணி ரிக்வெஸ்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் நீங்கள் மேலே போட்டிங்க பார்த்தீங்க மொபைல் நம்பரு, அதாவது ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண அதுக்கு வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஓகேங்களா? அந்த ஓடிபியை எடுத்து போட்டு நீங்கள் வெரிஃபை அண்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புது வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்க பாருங்கள் Aadhar கலெக்ஷன் அப்படின்ற ஆப்ஷனு, அதை தான் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட Voter id நம்பர் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக உங்கள் Voter ஐடியில் எப்படி இருக்கோ அதை பார்த்து அப்படியே வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? என்டர் எபிக் நம்பர் அப்படின்ட்டு இருக்க பாருங்கள், அதில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட எபிக் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு, அதாவது உங்களோட Voter id number entry பண்ணிவிட்டு வெரிஃபை அண்டு ஃபில் ஃபார்ம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது state, district, personal details, choose the document, other details, இந்த மாதிரியான ஒரு 4 செக்ஷன் வந்து இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி ஃபில் ஆன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து இருக்கும். அதனால் கீழே நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எது எதெல்லாம் கரெக்டாக இருக்கோ நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட Aadhar நம்பர் வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து லிங்க் பண்ணுறதுக்காக எடிட் பண்ணுற, அதை அதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட Aadhar வந்து இல்லை, வேறு ஏதாச்சும் பேனு அந்த டாக்குமெண்ட்ஸ் தான் இருக்குன்னா நீங்கள் அதை கூட லிங்க் பண்ணி வச்சுக்கலாம். Aadhar இல்லாத பட்சத்தில் நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். PAN card, driving licence, smart card, அதாவது ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து இந்தியன் பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரியான நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட Aadhar இருந்தால் டைரெக்டாக Aadhar நம்பரே வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஓகேவா?
கொடுத்துட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் சப்போஸ் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதா இருந்தால் 2 MBக்குள்ளே இருக்கணும். PNG JPG ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும். Aadhar நம்பர் இருந்தால் உங்களுக்கு Aadhar நம்பர் மட்டும் என்ட்ரி பண்ணால் போதும். அடுத்து உங்களோட மொபைல் நம்பர், ஓகேங்களா, அதை வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு சென்ட் OTP அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து உங்களோட Aadhar நம்பர் நீங்கள் தானே பண்ணுறீங்க, அதனால் ஒரு ஜஸ்ட் வெரிஃபைக்காக தான் மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு அப்படியே வந்து OTP வந்து அந்த நம்பருக்கு வந்து சென்ட் ஆகிருக்கும். ஓகேவா? அந்த நம்பரே வந்து எடுத்து போடுங்க. OTP எடுத்துகிட்டு போட்டுட்டு வெரிஃபை அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். வெரிஃபை ஆகிடும். ப்ளேஸ் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுக்கணும். அடுத்து கேப்சாவை வந்து என்ட்ரி பண்ணணும். ஓகேங்களா? சிம்பிள் தான். நானே கூட பண்ணித்தரேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு Aadhar கார்டு கூட லிங்க் பண்ணித்தரேன். ஓகேங்களா? அடுத்து வந்து ப்ரிவியூ கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். நீங்கள் வந்து இந்த அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோடை வந்து பண்ணிக்கலாம். இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. வேணும்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்து டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனோட PDF நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து அக்னாலஜ்மெண்ட்டு. நீங்கள் இதை சேவ் பண்ணி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? Aadhar நம்பர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனே வந்து லிங்க் ஆகிடும். ஓகேங்களா? நான் திரும்ப வந்து லிங்க் பண்ணுறேன் பாருங்கள், ஆல்ரெடி லிங்க்டுன்னு வரும். ஓகேங்களா? இப்போ வந்து லிங்க் பண்ணுறதுக்காக நான் திரும்பி என்னோடய Voter id number முன்ன போட்டேன் இல்லையா, அதே மாதிரி போடுறேன். முன்ன வந்து லிங்க் ஆகலை, அதனால் வந்து எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்டுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நான் லிங்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன சொல்லுதுன்னு பாருங்கள், எபிக் நம்பர், அதாவது என்னோடய Voter id ஆல்ரெடி வந்து லிங்க் ஆகிட்டு இருக்குது, அதனால் வந்து வேறு Voter id வேணால் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதுதான். ஓகேங்களா? நான் இப்போ லைவாகவே உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன் பாருங்கள். இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய வீடியோஸுமே வந்து போட்டிருக்கோம். ஒன்று ஒன்றா செப்பரேட்டாக Voter id எப்படி டவுன்லோட் பண்ணுறது, புது Voter id card எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அப்புறம் வந்து எப்படி கரெக்ஷன் வந்து பண்ணுறது, மொபைல் நம்பர் எப்படி லிங்க் பண்ணுறது, நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ப்ளேலிஸ்ட்லேயும் வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.